இந்தியாவை உலுக்கிய Kolkata doctor case பத்தி சொல்லணும் அப்படின்னாவே இன்னைக்கு தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி மரண தண்டனை கிடைக்கல, அதுக்கு பதிலா ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. என்னென்னமோ சிஐடியும் வந்து எவிடன்ஸ் கொடுத்தாங்க, நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சஞ்சய் ராய் தான் மெயின் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி நிரூபிச்ச பிறகும் இவருக்கு ஏன் மரண தண்டனை கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. சிபிஐ முழு விசாரணைக்கு அப்புறம் ஒரு ஃபுல் டாக்குமெண்டாவே கொடுத்திருந்தாங்க. என்ன ஆச்சு, என்ன எவிடன்ஸ், சிசிடிவி கேமராஸோட அத்தனை சர்க்குலேட் ஃபுல் வீடியோவும் அத்தனை சப்மிட் பண்ண பிறகும் இப்ப ஆயுள் தண்டனை மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இதுல இன்னொன்னு நம்ம என்ன பார்க்கணும்னா, சஞ்சய் ராய் அப்படிங்கிற இந்த நபர் இன்னைக்கு நீதிமன்றத்துல ஆஜராகும் போது அங்க நீதிபதி கிட்ட அழுதுட்டே, நான் இந்த குற்றத்தை செய்யவே இல்லை, நான் அந்த பொண்ணை கொலை பண்ணவே இல்லை, என்ன போலீஸ் அடிச்சு கையெழுத்து வாங்கிட்டாங்க, என்ன எல்லாரும் ஏமாத்துறாங்க, நான் அதை செய்யவே இல்லை மேடம் அப்படிங்கிற மாதிரி அங்கேயே ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. சோ மொத்த இந்தியாவுக்குமே இது ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு. இப்படி பண்ணி இப்படிதானா அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு கேரளா உயர்நீதிமன்றம் கிரீஷ்மா அந்த ஜூஸ் கேஸ்ல அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. அதனால இப்போ சவுத் இந்தியா கவர்மெண்ட் மரண தண்டனைய பெண் ஆண் பார்க்காம கொடுத்திருக்காங்க. ஆனா நார்த் இந்தியா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒப்பிட்டு பேசிட்டு வராங்க.